இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பசலைக்கீரை கூட்டு எப்படி வைக்கிறது தான் பார்க்க போகிறோம். பருப்பில் போட்டு. அது பசலைக்கீரையில் நிறையவே வைட்டமின், இரும்பு சத்து, கால்சியம், பாஸ்பரஸ் அப்படின்னு நிறைய சத்துக்கள் இருக்குது. அதை டெய்லியே நம்ம உணவில் சேர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. நான் அது பசலைக்கீரை கூட்டு வைக்கிறதுக்கு ஒரு கப்பு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். துவரம்பருப்பை நல்லா கழுவிட்டு அதில் மஞ்சத்தூள், உப்பு, தக்காளி, பூண்டு ஒரு 4 பல் எல்லாம் அதிலே போட்டுட்டு பசலைக்கீரையை பொடியாக நறுக்கி அதையும் அதிலேயே சேர்த்து குக்கரை மூடி ஒரு 4 விசில் வர்றதுக்கு விட்டுருங்க. நல்லா வெந்ததுக்கப்புறமா ஒரு வாணலியில் வச்சு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், வரமிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் சேர்த்து வதக்கலாம். பசலைக்கீரை தைராய்டு நோய் உள்ளவங்களும் கால்சியம் குறைபாடு உள்ளவங்களும் சேர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. பெருங்காயமும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்குங்க. பொன்னிறமாக நல்லா வதங்கி வரையில் அதை எடுத்து நம்ம கீரையிலே கொட்டிட்டு அதை ஒரு கொதி வர விடுங்க. நீர்க்கடுப்பு, நீர் போகாமல் இருக்கிறது, அந்த மாதிரி ப்ராப்ளம் உள்ளவங்கெல்லாம் வந்து இந்த பசலைக்கீரை சேர்த்துக்கோங்க. அதெல்லாம் கூட சரி செய்யும். வெயில் காலத்தில் நீர்க்கடுப்பு நிறைய பேருக்கு வரும், அவங்களும் பசலைக்கீரை சாப்பிடுங்க. கிட்னி ப்ராப்ளம் உள்ளவங்க கூட பசலைக்கீரை சாப்பிடலாம். ரெடி ஆயிடுச்சு கூட்டு. நல்லா கொதித்து வந்தோடனே இறக்கிடுங்க. Thank you.